பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் நான். பாருங்கள், ரேஷன் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட கருப்பு காணம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கருப்பு காணம் நீங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? நான் செய்ய போகிறேன். அதில் பாருங்கள் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கருப்பு காணம் அது ஒரு டம்ளர் சேர்த்துட்டேன். குதிரைவள்ளி அரிசி ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். குரு குதிரைவள்ளி அரிசி வந்து சிறுதானியம் நம்ம சாப்பிட்டோம்னா நல்லதுன்னு சொல்லிட்டு அதை சேர்த்துருக்கேன். இப்போ உளுந்து வந்து ஒரு முக்கால் டம்ளரு, மூணு டம்ளர் மொத்தத்துக்கு ஒரு முக்கால் டம்ளர் உளுந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டேன் நான். நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி ஊறி வெந்து ஊறி இருக்குன்ட்டு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துக்கிடலாம். தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணே நிமிஷத்தில் அரைச்சி வந்துருச்சு. கொரகொரப்பாக நான் அரைச்சிருக்கேன். ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு அப்படியே அழகாக தோசை ஊற்றிடலாம். பாருங்கள் எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு, சூப்பராக இருக்கும் இந்த தோசை. நான் ஒரு வாட்டி நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாவு அழகாக புளிச்சு வந்துருச்சு. தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். இரும்பு கல் தான் நான் வச்சுருக்கேன். நான் இரும்பு கல் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சித்தா டாக்டர்கள்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் அதே மாதிரி இந்த நான்ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணாமல் இரும்பு கல்லை யூஸ் பண்ணுங்கள். தோசை எவ்வளோ சிவப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. இந்த தோசை ஒரு வாட்டி நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் சும்மா எப்பயுமே வெள்ளை தோசையாக போட்டுட்ருக்காமல் இது கலர் கலர் தோசையும் போடுங்க. ரெண்டு தோசை நான் சாதா தோசை ஊற்றிட்டு ரெண்டு தோசைக்கு முட்டையை உடச்சி ஊற்றிருந்தேன். அது டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலான்ட்டு முட்டை தோசையும் அழகாக வந்துருந்துச்சு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அது பஞ்சு பஞ்சுன்னு சொல்லிட்டு நல்லா ரொம்ப மெதுவாக இருந்துச்சு. சட்னி சாம்பார் எதுவுமே வச்சு இது இதுக்கு சாப்பிட்டுக்கிறலாம். எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். கறி குழம்பு மீன் குழம்பு எதுக்குனாலும் இந்த தோசை நல்லாயிருக்கும். நாங்கள் அடிக்கடி இதை செய்வோம். வெயிட் லாஸ் தோசைன்னு சொல்லலாம் இதை. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் இந்த தோசையை ச சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வெயிட் லாஸ் பண்ணலாம். காலையில் வெறுவத்தில் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்கிறேன். மற்றவங்க எப்பயும் எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கிறலாம். இப்போ முட்டை தோசை ரெண்டு நான் மொதல் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து முட்டை தோசை, இது சாதா தோசை. சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன்.